இந்த இயக்கம் தோத்துருச்சுன்னா, ஒரு இடைத்தேர்தல் தோத்துச்சுன்னா சாப்பிடாம உட்கார்ந்திருப்பான், தூங்காம உட்கார்ந்திருக்கான், வெளியில போய் ஒருத்த முகத்தை முழிக்காம முழிக்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்திருப்பாங்க திமுக தொண்டன். அந்த அளவுக்கு உரிமை. நீங்க எங்க போய் கேட்டு பாருங்க, எவனை கேளுங்க, திமுக தொண்டன்னா இவன் தான்டா திமுக தொண்டன்னு சொல்லுவான். அப்படிப்பட்ட தொண்டர்கள் உருவாக்கி அந்த தொண்டர்கள் இருக்கிறதுனால தாங்க இந்த கட்சி இருக்கு. நீங்க இல்ல. நிர்வாகிகள் இன்னைக்கு வருவீங்க, நாளைக்கு போயிடுறீங்க, கட்சி மாறி போயிடுறீங்க. வேதனையா இருக்குங்க. ரெண்டு பேரும் இந்த வீடியோல பாக்குறதுக்கு அந்த சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பொதுமக்கள். ஒரு கலெக்டர் என்னங்க இருப்பா? கலெக்டர் எப்படிங்க மதிப்பான்? அதனாலதானங்க அதிகாரிகள் உங்களை மதிக்கிறது இல்ல. மாவட்ட செயலாளர் தனியா இருக்காரு, எம்எல்ஏ தனியா இருக்காரு, எம்பி தனியா இருக்காரு. அதிகாரிகள்ட்ட போய் அவர் சொன்னா செய்யாதீங்க, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்றீங்க போய் அதிகாரிகள்ட்ட. அப்புறம் எப்படி அவன் உங்களை மதிப்பான்? ஒற்றுமையா இருந்து ஒரே இதுல இருக்கிறதுக்கு ஏங்க உங்களுக்கு கஷ்டம்? இது உங்க சொத்தாங்க, அது உங்க பாப்ப முப்பாட்டன் சொத்தா இது? இது இயக்கங்க. பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் வளர்த்த இயக்கங்க. இது தலைமை தான் முடிவெடுக்கணும்.